கலைஞர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்த ஆனைமலை நகர திமுகவினர். கோயம்புத்தூர் மாவட்டம் சோமனூர் அருகே கணியூரில் அமைந்துள்ள முன்னாள் முதல்வர் கலைஞர் சிலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டது. தினசரி பல்வேறு அணி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். மேலும் இன்று கலைஞர் உருவ சிலைக்கு ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் புறப்பட்டு சென்றனர். மேலும் உருவ சிலைக்கு டாக்டர் செந்தில்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஆனைமலை பேரூர் கழக துணை செயலாளர்கள் அபுதாகிர், சிவலிங்கம், மகளிர் அணி அமைப்பாளர் பர்கத் நிஷா, 12வது வார்டு கவுன்சிலர் பேபி சஹிலா, வார்டு கிளை செயலாளர்கள் செந்தில்குமார், கோழிக்கடை அக்கீம், புலிசிவா, ரகுமான், சிவகுமார், பீர் முகமது, மூர்த்தி, வணங்காமுடி, கதிர்வேல், மூர்த்தி, தியாகு, மகளிர் அணி சார்பாக கோமதி, தனலட்சுமி, மணிமேகலை, ரம்யா, தீபா, நூர்ஜஹான், லீபியா, புஷ்பா, சாஜிதா, மரகதம், தஸ்லீமா, லட்சுமி, ஆஷியா, இளைஞர் அணி சார்பாக அஜய், யாசர் அரபத், ராகவன், மனோஜ், பாசித், அப்துல் ரஹ்மான், ரமேஷ் கண்ணன், லோகநாதன், முருகானந்தம், பிர்தௌஸ், சிறுபான்மை பிரிவு சிக்கந்தர், பேச்சாளர் ஜாபர் அலி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் டாக்டர் கலைஞர், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர் புகழ் ஓங்குக. ஸ்டாலின்.
இந்த நேரத்தில் நமது ஆற்றல் மிகு செயலாளர், கோவை தெற்கு மாவட்ட செயலாளர், கோவை தெற்கு மாவட்டத்திற்கு மட்டுமில்லாது கோவை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக நமது கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்களின் ஆசியோடும் சின்னவர் அவர்களின் வழிகாட்டுதலோடும் நமது பொறுப்பு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடும் மிக சிறப்பாக கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலையை நிறுவி 116 அடியில் மிக பிரம்மாண்டமான கழகக்கொடி பறக்கக்கூடிய ஒரு கம்பத்தையும் நிறுவியிருக்கின்றார். இந்த தலைவரின் சிலையானது நமது முதல்வர் அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்பட்டு இன்று நமது ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக இங்கு அனைவரும் சேர்ந்து கலைஞரின் புகழுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி இவரை வணங்குகிறோம்.
அப்படியே இருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.